நீங்கள் ஒரு நாள் இரவு முழுவதும் புரண்டு ஒரு சின்ன விஷயத்துக்காக நூறு முறை யோசித்ததுண்டா? கண் மூடியதும் மூடிய விழிகளுக்குள் ஓடும் சிந்தனை மாறத்தான். ஒரு நிமிடம் கூட அதை நிறுத்த முடியவில்லையா? ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் குருக்ஷேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கும் இதே கேள்விதான் வந்தது. அவரின் மனம் குழம்பி கைகள் நடுங்கி போரிட மறுத்த போது கிருஷ்ணர் அவருக்கு கொடுத்த பதில்தான் இன்று நம்முடைய மன அமைதியையும் காப்பாற்றும் மாமருந்து. அந்த மூன்று ரகசியங்களை இப்போது நாம் விரிவாக பார்க்கப் போகிறோம். இன்றைய வீடியோவில் இந்த ஸ்திதப்பிரஜ்ஞன் நிலையை அடைந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ரகசியங்களை Tamil Wisdom Daily மூலம் அறிந்து கொள்ளப் போகிறோம். பகுதி ஒன்று, பிரச்சனையை உணர்த்துதல். சரி, ஓவர் திங்கிங் என்றால் என்ன? ஒரு பிரச்சனை வரும்போது அதை ஒருமுறை ஆழ்ந்து யோசிப்பது நல்ல விஷயம்தான். அதுதான் தீர்வுக்கு வழிவகுக்கும். ஆனால் ஓவர் திங்கிங் என்பது ஒரு பிரச்சனையை அல்லது ஒரு சம்பவத்தை, அதே விஷயத்தை நூறு முறை, ஆயிரம் முறை மீண்டும் மீண்டும் நாக்காய் சுழற்றி சுழற்றி சாப்பிடுவது போலத்தான். மூளைக்கு ஓய்வே கொடுக்காமல் ஒரே எண்ண ஓட்டத்தில் சிக்கித் தவிப்பதுதான் ஓவர் திங்கிங். இந்த தொடர்ச்சியான எண்ண ஓட்டம் என்ன செய்யும் தெரியுமா? உங்கள் மூளையில் கார்டிசோல் கார்டிசால் என்ற மன அழுத்த ஹார்மோனை அதிக அளவில் சுரக்கச் செய்யும். இந்த ஹார்மோன் அதிகமானால் தூக்கம் பறந்துவிடும், பசியின்மை ஏற்படும் அல்லது அதிகமாக பசி எடுக்கும், முடிவெடுக்கும் திறன் வெகுவாக குறையும், சோர்வும் எரிச்சலும் கூடவே வரும். முக்கியமாக உங்கள் உடல் ஆரோக்கியமே பாதிக்கப்படும். நாம் நினைப்பது போல இது ஏதோ நவீன உலக பிரச்சனையும் அல்ல, டிஜிட்டல் யுகத்தில் வந்த புதிது என்று பலர் நினைக்கலாம். ஆனால் மனிதன் தோன்றிய காலத்திலிருந்தே மனதின் இந்த அலைபாயும் தன்மை இருந்து வருகிறது. குருக்ஷேத்திர மைதானத்தில் தன் உறவினர்களுக்கு எதிராக போரிட வேண்டுமா வேண்டாமா என்ற குழப்பத்தில் அர்ஜுனனின் வில்லை தாங்கிய கைகள் நடுங்கின. அவரின் உடல் தளர்ந்து மனம் குழம்பியது. அவருக்குள் ஓடியதென்ன? எண்ணம், எண்ணம், எண்ணம். இவர்களை நான் எப்படி கொல்வது? போர் செய்தால் என்ன நடக்கும்? செய்யாவிட்டால் என்ன நடக்கும்? நான் பாவம் செய்வேனா என்று எண்ட்லெஸ் ஆக யோசித்துக் கொண்டிருந்தார். அவர் கிருஷ்ணரிடம் சொன்னார், என் மனம் ஒரு காட்டு யானையாய் ஓடுகிறது கிருஷ்ணா. அதைக் கட்டுப்படுத்துவது காற்றைக் கட்டுப்படுத்துவது போல கடினம். இந்த நிலைமை உங்களுக்கு புரிகிறதா? அர்ஜுனனின் அந்த மனக்குழப்பத்திற்கும் ஓவர் திங்கிங்க்கும் கிருஷ்ணர் கூறிய மூன்று வார்த்தைகள், மூன்று ரகசியங்கள் இன்றும் நம்மை நிரந்தரமாய் அமைதிப்படுத்தும் சக்தி கொண்டவை. இது வெறும் தத்துவமல்ல, அன்றாட வாழ்க்கைக்கு பயன்படும் ஒரு செயல் திட்டம்.
பகுதி இரண்டு, ரகசியம் ஒன்று, கடமையைச் செய், பலனை எதிர்பார்க்காதே. முதல் ரகசியம் பகவத் கீதையின் மையக் கருத்துகளில் ஒன்று. பகவத் கீதை கிருஷ்ணர் சொல்கிறார், கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன. இதன் பொருள் என்ன தெரியுமா? செயல் செய்வதில்தான் உமக்கு உரிமை இருக்கிறது, அதன் பலன்களில் இல்லை. எவ்வளவு ஆழமான உண்மை பாருங்கள். நாம் எப்போதுமே பலனை பற்றித்தான் யோசித்துக் கொண்டிருக்கிறோம். நான் இதைச் செய்தால் என்ன ஆகும்? நான் அதைச் செய்யாவிட்டால் என்ன ஆகும்? எனக்கு வெற்றி கிடைக்குமா? தோல்வி அடையலாமா? இந்த இரண்டு கேள்விகளும் சேர்ந்துதான் ஒரு பெரிய குழப்பத்தையும் ஓவர் திங்கிங்கையும் உருவாக்குகின்றன. உண்மையில் பலன் என்பது நம் கையில் இல்ல. நாம் ஒரு செயலைச் செய்கிறோம், அதன் விளைவுகள் பல காரணிகளைப் பொறுத்தது. காலநிலை, பிற மனிதர்களின் செயல், சந்தை நிலை, விதி என்று பல விஷயங்கள் பலனை தீர்மானிக்கின்றன. ஆனால் நாம் செய்யும் செயல், நம் கடமை, நம் முயற்சி, அது நூறு சதவீதம் நம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. கிருஷ்ணர் மிக எளிமையாகச் சொல்கிறார், நீர் என்ன செய்ய வேண்டும் என்று தெரிகிறதா? அதை முழு மனதுடன் நேர்மையாகச் செய்யும். மீதி என் பொறுப்பு. இதை ஒரு சிம்பிள் ஹேக்காக உங்கள் வாழ்வில் பயன்படுத்தலாம். நீங்கள் எந்த முடிவையும் எடுக்கும்போது அல்லது ஒரு செயலைச் செய்யத் தொடங்கும் முன் உங்களையே ஒரு கேள்வி கேளுங்கள். இது என் கடமையா? ஆம் என்றால் அடுத்த கேள்வி இல்லை, பலனை பற்றிய கவலை இல்லை. பலன் கிருஷ்ணரின் டேபிளில் அல்லது பிரபஞ்சத்தின் கைகளில். உதாரணமாக, நீங்கள் ஒரு தேர்வுக்கு படிக்கிறீர்கள். உங்கள் கடமை என்ன? பாடங்களை முழுமையாக படிப்பது, புரிந்து கொள்வது, பயிற்சி செய்வது. நான் பாஸ் ஆவேனா? மார்க் கிடைக்குமா? வேலை கிடைக்குமா என்று யோசிப்பது ஓவர் திங்கிங். இந்த எண்ணங்கள் உங்கள் படிப்பை திசை திருப்பும், மன அழுத்தத்தை அதிகரிக்கும். ஆனால் என் கடமை நன்கு படிப்பது என்று தீர்மானித்துவிட்டால் உங்கள் முழு கவனமும் படிப்பின் மீது செல்லும். பலனை பற்றிய கவலை குறையும். ஒரு ஐடி ஊழியர் ஒரு மென்பொருளை உருவாக்குகிறார். அவரது கடமை என்ன? தரமான, பிழையில்லாத குறியீட்டை எழுதுவது, சரியான நேரத்தில் சமர்ப்பிப்பது. என் ப்ராஜெக்ட் வெற்றி பெறுமா? எனக்கு பதவி உயர்வு கிடைக்குமா? என் மேலாளர் என்ன நினைப்பார் என்று யோசிப்பது ஓவர் திங்கிங். என் கடமையைச் செய்கிறேன், மீதி என் நிறுவனத்தின் பொறுப்பு என்று எண்ணும்போது அவரது கவனம் வேலையில் மட்டுமே இருக்கும். இந்த ரகசியத்தை மனதில் வைத்தால் மூளையின் what if சுழற்சி நிச்சயம் நிற்கும். பலனை பற்றிய கவலைகள் இல்லாமல் உங்கள் கடமையில் மட்டுமே கவனம் செலுத்துவது உங்களுக்கு உடனடி நிம்மதியை கொடுக்கும். இது கர்ம யோகத்தின் மிக முக்கியமான பகுதியாகும். நாம் செய்யும் செயல்களின் மீது மட்டுமே கவனம் செலுத்தி அதன் விளைவுகளை இறைவனுக்கோ பிரபஞ்சத்திற்கோ விட்டுவிடுவது நம் மனதின் பெரும் பாரத்தை குறைக்கும்.
ஒரு சிக்கலை எதிர்கொள்ளும்போது நான் என்ன செய்ய வேண்டும் என்று மட்டும் யோசித்துவிட்டு அதைச் செயல்படுத்தத் துணிவது ஓவர் திங்கிங்கை வேரோடு பிடுங்கி எறியும். பகுதி மூன்று, ரகசியம் இரண்டு. இப்போது இருப்பதை வாழ்ந்து பார். இரண்டாவது ரகசியம், பகவத் கீதையில் கிருஷ்ணர் குறிப்பிடும் ஸ்தித பிரஜ்ஞன் என்ற நிலை. தைரியாத்யுத்தம் சமோத்பன்னம் ஸ்தித பிரஜ்ஞம் திமாமிதா. ஸ்தித பிரஜ்ஞன் என்றால் என்ன? கடந்த காலத்தைப் பற்றி நொறுங்காமல், எதிர்காலத்தைப் பற்றி பதறாமல், இப்போது என்ன இருக்கிறதோ அந்த நிகழ்காலத்தில் முழுமையாக வாழ்பவர். அவர் மனதை அலைபாய விடாமல் ஸ்திரமாக வைத்திருப்பார். ஓவர் திங்கிங்கின் ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்றால், நாம் எப்போதும் நிகழ்காலத்தில் இருப்பதில்லை. நம் மனம் கடந்த காலத்தின் தவறுகளையோ வருத்தங்களையோ அசை போட்டுக் கொண்டிருக்கும், அல்லது எதிர்காலத்தின் பயங்களையோ கற்பனைகளையோ வளர்த்துக் கொண்டிருக்கும். நாம் ஒரு போன் காலத்திலோ நாளைய மீட்டிங்கின் கற்பனையிலோ அல்லது கடந்த வாரத்தின் சண்டையிலோ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்போதைய நொடியில் நாம் வாழ்வதே இல்லை. கிருஷ்ணர் கூறும் இந்த ஸ்தித பிரஜ்ஞன் நிலையை அடைவதற்கு ஒரு எளிய டெக்னிக் இருக்கிறது. ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று. இது ஒரு கிரவுண்டிங் டெக்னிக். உங்களுடைய மனம் அலைபாயும் போது அல்லது ஓவர் திங்கிங் உங்களை தொந்தரவு செய்யும் போது இதை செய்து பாருங்கள். உங்கள் கண்களை மூடி அல்லது சுற்றியுள்ள பொருட்களை உற்று பார்த்து ஐந்து பொருட்களை பாருங்கள். உதாரணமாக ஒரு பேனா, ஒரு புத்தகம், ஒரு சுவர், ஒரு செடி, ஒரு கைக்கடிகாரம். அவற்றின் நிறம், வடிவம், அமைப்பு போன்றவற்றை கவனியுங்கள். அடுத்து நான்கு ஒலிகளை கேளுங்கள். உதாரணமாக ஃபேன் சத்தம், கடிகாரத்தின் டிக் டிக் சத்தம், வாகனங்களின் சத்தம், உங்கள் மூச்சு சத்தம். எந்த தீர்ப்பும் இல்லாமல் சத்தங்களை மட்டும் கவனியுங்கள். பிறகு மூன்று விஷயங்களை தொட்டுப் பாருங்கள். உதாரணமாக உங்கள் சட்டை, மேசை, உங்கள் தலைமுடி. அவற்றின் மேற்பரப்பு எப்படி இருக்கிறது என்று உணருங்கள். பிறகு இரண்டு வாசனைகளை நுகருங்கள். உதாரணமாக காஃபியின் வாசனை, அறையின் வாசனை, உங்கள் உடலில் பூசிய வாசனை. இறுதியாக ஒரு சுவையை ருசிக்கவும். உங்கள் வாயில் இருக்கும் சுவை அல்லது ஒரு துளி தண்ணீர் குடித்து அதன் சுவையை உணருங்கள். இந்த டெக்னிக் உங்களை உடனடியாக நிகழ்காலத்திற்குள் கொண்டு வந்துவிடும். உங்களுடைய புலன்கள் அனைத்தும் இப்போது இங்கே என்ன இருக்கிறது என்பதில் கவனம் செலுத்தும். இதுதான் கிருஷ்ணர் கூறிய யோகஸ்திதம், அதாவது நிகழ்வில் நிலைத்திருப்பது. மனம் அங்கே ஓயும், எண்ண அலைகள் அடங்கும்.
கிருஷ்ணரின் வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் அவர் எப்போதும் நிகழ்காலத்தில் முழுமையாக வாழ்ந்தவர். அவர் கோபியர்களுடன் நடனமாடும் போதும், நண்பர்களுடன் விளையாடும் போதும், கம்சனை கொல்லும் போதும், அர்ஜுனனுக்கு போர்க்களத்தில் உபதேசம் செய்யும் போதும் அந்த நொடியில் முழுமையாக ஈடுபட்டார். அதுதான் அவரது மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கும் தெளிவான முடிவுகளுக்கும் காரணம். கடந்த காலத்தின் பாரமோ எதிர்காலத்தின் கவலையோ அவரை ஒருபோதும் ஆட்கொண்டதில்லை. நிகழ்காலத்தில் வாழ்வது என்பது கடந்த காலத்தை மறந்துவிடுவதோ எதிர்காலத்தைப் பற்றி திட்டமிடாமல் இருப்பதோ அல்ல. அது நீங்கள் இப்போதைய நொடியில் என்ன செய்கிறீர்களோ அதில் உங்கள் முழு கவனத்தையும் செலுத்துவது. இது உங்கள் மனதை அமைதிப்படுத்தும், தெளிவை உருவாக்கும், வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க உதவும். பகுதி நான்கு. மூன்றாவது ரகசியம். பகவத் கீதையில் உதாரணம் அஸ்மாகம் வாயுஷேவ யத் ஹிதம். இதன் பொருள், மனம் காற்றைப் போல அலைந்து கொண்டே இருக்கும். காற்றை பிடிப்பது எவ்வளவு கடினமோ அவ்வளவு கடினம் மனதை கட்டுப்படுத்துவது. ஆனால் அதை நிறுத்த ஒரே வழி புலன்களை கட்டுப்படுத்துவதுதான். நம் மனம் ஏன் அலைபாய்கிறது? நம் புலன்கள் எப்போதும் வெளியுலக விஷயங்களில் மூழ்கியிருப்பதால். நாம் எப்போதும் மொபைல் ஸ்க்ரோல் செய்து கொண்டிருக்கிறோம், நெட்டில் சர்ஃப் செய்து கொண்டிருக்கிறோம், ஒரு செய்தி படித்து உடனே பதறுகிறோம், சமூக வலைத்தளங்களில் பிறருடன் நம்மை ஒப்பிட்டுப் பார்க்கிறோம். இந்த தொடர்ச்சியான புலன் இன்பங்களும் தகவல்களின் பெருக்கமும் தான் ஓவர் திங்கிங்கை மேலும் தூண்டிவிடுகின்றன. மனம் எப்போதுமே ஏதோ ஒரு தூண்டுதலுக்காக ஏங்குகிறது. கிருஷ்ணர் கூறும் பிராக்டிக்கல் டிப் என்னவென்றால், இந்த புலன் தூண்டுதல்களை கட்டுப்படுத்துவது. உதாரணமாக, ஒரு நாள் ஒரு மணி நேரம் டிஜிட்டல் சன்செட் என்பதை பழக்கப்படுத்திக் கொள்ளலாம். மாலை எட்டு ஒன்பது மணிக்கு உங்கள் மொபைல், லேப்டாப், டிவி போன்ற அனைத்து ஸ்கிரீன்களையும் அணைத்து விடுங்கள். அந்த ஒரு மணி நேரத்தில் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் மூச்சை கவனியுங்கள். மூச்சு உள்ளே வெளியே, மூச்சு உள்ளே வெளியே. உங்கள் மனம் ஓடும், பல எண்ணங்கள் வரும். இது என்ன முட்டாள்தனம், நான் ஏன் இதை செய்ய வேண்டும், அலைபேசி எடுத்தால் என்ன என்று பல கேள்விகள் எழும். ஆனால மீண்டும் மீண்டும் உங்கள் கவனத்தை உங்கள் மூச்சின் மீது கொண்டு வாருங்கள். இது ஒரு ஜிம் பயிற்சி போல மனசுக்கான புஷ் அப். தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரம் உங்கள் மனம் அலைபாயாமல் ஒரே விஷயத்தில் மூச்சு கவனம் செலுத்த பயிற்சி எடுப்பது மனதின் கட்டுப்பாட்டை உங்களுக்குள் கொண்டு வரும். ஒரு வாரம் இதை செய்து பாருங்கள். நீங்கள் நம்ப மாட்டீர்கள், உங்கள் ஓவர் திங்கிங் ஐம்பது சதவீதம் குறையும். மனம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கும். புலன்களை கட்டுப்படுத்துவது என்பது உலக இன்பங்களை துறப்பது என்று அர்த்தமல்ல. அது நீங்கள் எதை உள்வாங்க வேண்டும், எதை உள்வாங்கக்கூடாது என்பதை நீங்களே தீர்மானிப்பது. நாம் கட்டுப்பாடில்லாமல் தகவல்களையும் தூண்டுதல்களையும் உள்வாங்கும் போதுதான் மனம் குழப்பமடைந்து ஓவர் திங்க் செய்யத் தொடங்குகிறது.
கிருஷ்ணர் தனது வாழ்க்கையில் எத்தனையோ சவால்கள் வந்தபோதும் தனது மனதை ஸ்திரமாக கட்டுப்பாட்டுடன் வைத்திருந்தார். அதுவே அவரது வெற்றிக்கு காரணம். மனதை கட்டுப்படுத்துவது என்பது உங்களை நீங்களே பலப்படுத்திக் கொள்வது. பகுதி ஐந்து. ஒரு சின்ன மந்திரம். கிருஷ்ணர் கூறும் ஒரே வார்த்தை அகம், அதாவது நான். ஆனால் நாம் என்றுமே நம்மை பற்றிய ஒரு கதையை உருவாக்கிக் கொண்டே இருக்கிறோம். நான் ஒரு தோல்வியாளன், நான் ஒரு திறமையற்றவன், நான் இந்த தவறை செய்துவிட்டேன் என்று பல கதைகளை சொல்கிறோம். அந்த கதைகளை உண்மை என்று நம்பி அதிலேயே சிக்கித் தவிக்கிறோம். அந்த கதையை நிறுத்தினால் ஓவர் திங்கிங் தானாகவே நிற்கும். இதற்கு ஒரு எளிய பயிற்சி. ஒரு நாள் முழுவதும் அல்லது ஒரு குறிப்பிட்ட நேரம் பத்து முறை நான் யார் என்று கேளுங்கள். ஆனால் எந்த பதிலும் சொல்லாதீர்கள். வெறும் கேள்வி மட்டும். நான் யார்? இந்த கேள்வி உங்கள் மனதை ஒரு குழப்பத்தில் ஆழ்த்தும். மனம் பதிலை தேடும், ஆனால் கிடைக்காது. சில நிமிடங்களில் ஒருவித அமைதி உங்களை சூழ்ந்து கொள்ளும். இது ஒரு மினி விபசனா, மினி வீபாசனா போல. உங்கள் எண்ணங்களை ஒரு பார்வையாளராக பார்க்க பழகுங்கள். எண்ணங்களை நீங்கள்தான் என்று நம்பாதவரை அவை உங்களை கட்டுப்படுத்த முடியாது. இந்த நான் யார் என்ற கேள்வியானது ஈஸ்வர பரதிபத்தி, இறைவனை நம்புதல் என்ற கருத்துடன் தொடர்புடையது. அதாவது நமது அகங்காரத்தை, நமது நான் என்ற கதையை பிரபஞ்ச சக்தியிடம் ஒப்படைத்து விடுவது. Try it. பகுதி ஆறு. விரைவு மறுபரிசீலனை. இந்த மூன்று ரகசியங்களையும் ஒருமுறை சுருக்கமாக பார்ப்போமா? கடமையைச் செய், பலனை எதிர்பாராதே. பலன்களைப் பற்றிய கவலையை விட்டுவிட்டு உங்கள் செயல்களில் முழு கவனத்தை செலுத்துங்கள். இப்போது இருப்பதை உணர்ந்து வாழ். கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் விட்டுவிட்டு இந்த நொடியில், இந்த நிகழ்காலத்தில் முழுமையாக வாழுங்கள். மனதை உன் கட்டுப்பாட்டில் வை, புலன்களை குறை. வெளியுலகத் தூண்டுதல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்த பயிற்சி செய்யுங்கள். மாய்ந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் யோசிக்கும் அளவுக்கு வாழ்க்கை ஒரு பெரிய புதிரல்ல. வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்து பார்க்கும் அளவுக்கு நமக்கு நேரம் குறைவாக இருக்கிறது. ஓவர் திங்கிங்கில் உங்கள் பொன்னான நேரத்தை வீணாக்காதீர்கள். கிருஷ்ணர் சொன்னது போல, இப்போது எழுந்து செய், மீதி நான் பார்த்துக் கொள்கிறேன். உங்கள் வாழ்க்கையை முழுமையாக வாழத் தொடங்குங்கள்.